நிகரானவர் ஒருவருமே இல்லை. அவர் இன்றும் அற்புதம் செய்கிறவர். அவர் என்றும் அற்புதம் செய்கிறவர். நிச்சயமாகவே எத்தனையோ சாட்சிகள் எழுதும் எழும்பும் போது நான் நம்புறேன், நம்மையும் ஒரு நாள் கர்த்தர் சாட்சியாய் நிறுத்த வல்லவராய். உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு அவமானங்களை நீங்க சந்திக்கிறீங்களோ, எவ்வளவு பாடுகளை நீங்கள் சந்திக்கிறீர்களோ, யார் அதிகமாய் உருவாக்கப்படுகிறார்களோ, நீங்க ஒண்ணு நினைச்சுங்க, நீங்க நிறைய சாட்சி சொல்ல போறீங்கன்னு அர்த்தம். யாருக்கு வலிகள் அதிகமோ, யாருக்கு பாரம் அதிகமோ, அது எல்லாம் ஒரு நாள் என்னவா மாறும் அப்படின்னா சாட்சிகளாய் மாறும். வேதம் சொல்கிறது, குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்துகிற கர்த்தர், உனக்கு தெரியாத பாதையிலே நடத்துகிற கர்த்தர். சில நேரங்களில் நமக்கே ரொம்ப வியப்பா இருக்கும், ஆண்டவரே எத்தனையோ பேர் நடக்கிறாங்களே. வேதம் சொல்லுகிறதும் ஒருவரும் கடவாது கட கடந்திராத பாதையை நம்மளை கடக்க வைக்கிறது தான் கர்த்தராமா. உங்க மேல அழைப்பு இருந்துச்சுன்னா, உங்க மேல தேவனுடைய அபிஷேகம் இருக்குன்னா, தேவனுடைய ஆசீர்வாதம் உங்க மேல இருக்குன்னா, கர்த்தர் உங்களை எப்படி நடத்துவார்னா, ஒருவரும் கடவாத பாதையில தான் கர்த்தர் உங்களை நடத்துவார். யாருமே கடந்து போகாத பாதையில நீங்க கடந்து போறீங்க அப்படின்னா ஒண்ணு நினைச்சுக்குங்க, உங்க மேல ஆண்டவருடைய விசேஷித்த திட்டம் இருக்குது, உங்க மேல ஆண்டவருடைய விசேஷித்த ஆசீர்வாதம் இருக்கிறது, ஆண்டவருடைய பெரிய அழைப்பே உங்க மேல இருக்குது. கர்த்தர் உங்களை பெரிய சாட்சியாய் நிறுத்த போறாரு. இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் சொல்லலாம், எனக்கு எதுக்கு இந்த வித்தியாசமான பாதை, எனக்கு மட்டும் ஏன் இந்த பாதை, என்ன மட்டும் ஏன் இந்த மாதிரி, யாருமே இந்த மாதிரி நடந்ததில்லை, என் குடும்பத்துல யாருமே இந்த மாதிரி பிரச்சனைக்குள்ள போனதில்லை, என் கூட வேலை செய்யறவங்க யாருமே இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்துக்குள்ள போனதில்லை, நான் மட்டும் ஏன் இந்த மாதிரி சூழ்நிலைக்குள்ள போறேன்? இப்படிப்பட்ட ஒரு கேள்வி உங்க மனசுக்குள்ள வருதுன்னா இன்னைக்கு நீங்க பிக்ஸ் பண்ணுங்க, ஆண்டவர் உங்களை எல்லார விட ஸ்பெஷலாய், கர்த்தர் உங்களை விசேஷமானவர்களாய், கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்னுடைய கரத்திலே விசேஷமான தேவ பிள்ளை. உங்களை கர்த்தர் ஸ்பெஷலாய் நடத்துகிறார். கர்த்தர் உங்க வாயிலிருந்து கர்த்தர் புதித புதிதான சாட்சிகளை ஆண்டவர் எழுப்ப போறார். ஆமென்.